மதுரை மீனாட்சி அவதான் ராஜாத்தி. அவர்கிட்ட போய் நின்னுட்டீங்கன்னா அருள் கொட்டும். எங்க குழந்தை தப்பு பண்ணா கூட அதை காப்பாத்துறவ தாய் தானே மீனாட்சி. அப்படி அங்கையர்கண்ணிக்கு மிஞ்சி தெய்வம் கிடையாதுங்கிற அளவுக்கு கருணை கொட்டக்கூடியவள் மீனாட்சி. தொடுக்கும் கடவுட்பழம்பாடல் தொடையின் பயனே, நரைபழுத்த துறைத்தீன் தமிழின் ஒழுகு நறுஞ்சுவையே, அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உளக்கோயிற்கு ஏற்றும் விளக்கே, வளர்சிமய இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமென்பிடியே, எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே, மதுகரம்பாய் மடுக்கும் குளர்காடேந்தும் இள வஞ்சிக் கொடியே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. கூப்பிட்டா மீனாட்சி வந்து மடியில உட்கார்ந்துருவான்.